Hi viewers, உங்கள் எல்லோர் மனதிலும் இருக்கும் ஒரு முக்கியமான கேள்விதான், ஏன் ஆண்களை விட பெண்கள் சராசரியாக கூடிய ஆயுள் அல்லது கூடிய காலம் வாழ்கின்றனர் என்பது. உதாரணமாக, பலரும் உங்களது குடும்பத்தில் உங்களது வயதான ஆண்கள் முதலில் இறந்திருப்பார்கள், ஆனால் அவர்களின் மனைவிமார் உயிருடன் இருப்பார்கள். இது ஏன், எதனால் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழுந்திருக்கும். அதற்கான விடையாக அமைகின்றது இந்த வீடியோ. இதற்கு பல காரணங்கள் உண்டு. முதலாவது காரணம்தான் பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ், அதாவது உயிரியல் ரீதியான காரணங்கள். உண்மையில் ஆண்களுக்கு எக்ஸ் ஒய் என்ற இரண்டு குரோமோசோம்கள் காணப்படும். ஆனால் பெண்களுக்கு எக்ஸ் என்ற ஒரே ஒரு குரோமோசோம் வகை மட்டுமே காணப்படும். இந்த ஒய் குரோமோசோம் ஆனது இம்யூன் சிஸ்டம் எனப்படும். அதாவது எமது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கின்றது தானே, அந்த இம்யூன் சிஸ்டம் என்பதற்கு ஹெல்ப் பண்ணாது. ஆனால் எக்ஸ் குரோமோசோம் அதற்கு நன்றாக ஹெல்ப் பண்ணும். அதனால்தான் ஆண்கள் நிறைய, அதாவது இம்யூன் சிஸ்டத்தை பொறுத்தவரையில் பெண்களை விட அவர்களது இம்யூன் சிஸ்டம் வீக்காகத்தான் இருக்கும். அடுத்த இரண்டாவது, பெண்களுக்கு ஸ்ட்ராங்கான இம்யூன் சிஸ்டம் இருப்பதற்கு முக்கியமான காரணம் ஒரு குழந்தையை சுமப்பது ஆகும். ஒரு குழந்தையை சுமக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஸ்ட்ராங்கான இம்யூன் சிஸ்டம் இருக்க வேண்டும். ஆகவே இந்த பாரம்பரியமாக நிறமூர்த்தங்களில் பெண்களுக்கு இந்த ஸ்ட்ராங்கான இம்யூன் சிஸ்டம் கொடுக்கப்படுகின்றது. இன்னும் ஒன்றுதான் ஸ்லோவர் ஏஜிங் என்ற ஒரு ப்ரொசஸ் ஆகும். அதாவது பெண்களுக்கு இயற்கையாகவே அவர்களது டிஎன்ஏ, அவர்களது செல்களில் காணப்படும் டிஎன்ஏ ஆனது மெதுவாகத்தான் ரிப்பேர் ஆகி திரும்ப அது மீள் உருவாக்கப்படும் ஆண்களை விட. இந்த மூன்று காரணங்களும் பயாலஜிக்கல் காரணங்களாக இருக்கின்றன. ஆண்களை விட சராசரியாக பெண்கள் இந்த உலகில் அதிக நாட்கள் உயிர் வாழ்வதற்கு இந்த பயாலஜிக்கல் ரீதியான காரணங்களை பெரும்பாலும் மாற்ற முடியாது. என்றாலும் இந்த பயாலஜிக்கல் ரீதியான காரணங்கள் ஒரு சிறு அளவிலே தான் பெண்களுக்கு வரப்பிரசாதமாக அமைகின்றன. இதன் பிறகு நாம் கூறப்போகும் காரணங்களை ஆண்களால் முடிந்தால் மாற்றி அமைக்க முடியும். இவை பயாலஜிக்கல் ரீதியான காரணங்கள் அல்ல, ஏனைய காரணங்கள். ஆனால் ஆண்கள் அவற்றில் பொடுபோக்காக பெரும்பாலும் இந்த உலகம் முழுவதிலும் இருக்கின்றனர். அதுதான் ஆண்கள் பெண்களை விட குறைந்த காலம் வாழ் சராசரியாக வாழ்வதற்கு காரணமாக உள்ளது. எனவே நாம் முதலில் கூறிய பயாலஜிக்கல் காரணத்தை தவிர இதற்கு பிறகு கூறப்போகும் காரணங்களை ஆண்கள் முயன்றால் மாற்றியமைக்க முடியும். எனவே அவர்களும் பெண்கள் மாதிரியே நீண்ட காலம் வாழ முடியும் என்பதை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். அதில் முதலாவது காரணம்தான் பிஹேவியரல் மற்றும் லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அதாவது இங்கு என்னவென்றால் ரிஸ்கிய பிஹேவியர். ஆண்களில் சா உன்னிப்பாகவே ஆண்களை பார்த்தால் எதேச்சையாகவே ரிஸ்க் எடுக்க வேண்டும் என்பது பெண்களை விட அதிகமாகவே இருக்கும். அவர்கள் அதிகமாக ஸ்போர்ட்ஸ், அதாவது ரிஸ்கான பிஹேவியர், அட்வென்ச்சர் என்பவற்றை விரும்புவார்கள். அதிகமாக கோபப்படுவவும் கோபப்படவும் செய்வார்கள். நீங்கள் பார்த்திருந்தால் பெண்களை விட ஆண்கள் அதிகமாக ரிஸ்க் எடுப்பதை கண்டிருப்பீர்கள். அதனால் அதிகமாக ரிஸ்க் எடுப்பதனால் அதிகமாக மரணம் சம்பவிக்கவும் சான்சஸ் உண்டு என்பது சொல்லித்தான் தெரிய தேவையில்லை. எனவே ரிஸ்க் பிஹேவியர் என்பது ஆண்களுக்கு நேச்சுரலாகவே உள்ளது. இதுவும் ஆண்கள் குறைவாக பெண்களை விட அவர்களது ஆயுள் காலம் இருப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. அடுத்தது அதிகமான வயலன்ஸ் பிஹேவியர் மற்றும் எக்ஸிடென்ட் மற்றும் எக்ரெசிவ், அதாவது கோபமான பிஹேவியர் ஆண்களில் இருந்துதான் வெளிப்படுகின்றது பெண்களை விட. பெண்கள் பெரும்பாலும் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் ஆண்கள் சிறிய விடயம் என்றாலும் வயலன்ஸினை கையில் எடுப்பார்கள். இது பெரும்பாலும் நீங்கள் முழு உலகத்திலும், ஏன் மனித இனத்தில் மட்டும் அன்றி விலங்கு இனங்களில் கூட காணலாம். இந்த ஒரு காரணமும் ஆண்களின் ஆயுளை குறைக்கின்றது. அடுத்த காரணம்தான், அடுத்த முக்கியமான காரணம்தான், ஆண்கள் எப்பொழுதுமே ஒரு தமது ஹெல்த்தை பற்றி குறைவான கன்சர்னாகத்தான் இருப்பார்கள். உலகம் முழுவதும் இது இதுதான் நிலைமையாக இருக்கின்றது. அதனால் அதனால் ஒரு நோய் வந்தால் கூட இலேசில் டாக்டரை சென்று ஆண்கள் சந்திப்பது இல்லை பெரும்பாலான ஆண்கள். ஆனால் பெண்களில் பெரும்பாலானோர் அவ்வாறு அல்ல. ஏனென்றால் பெண்கள் தாயாக வேண்டியுள்ளது. அதனால் அதிகமாக அவர்கள் ஹெல்த் தமது ஹெல்த் தொடர்பான அதிகமாக ஆண்களை விட கன்சர்னாக இருப்பார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு சிறு நோய் வந்தாலும் உடனடியாக டாக்டரை சந்தித்து அதற்கான மருந்துகளை எடுத்து கொள்வார்கள். இதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த behavioural and life style factor என்பதில் இந்த காரணங்கள் இருக்கின்றன. இதை வேண்டுமானால் முயன்றால் ஆண்களும் மாற்றி அமைத்து பெண்கள் மாதிரியே அதிக காலம் வாழலாம். அடுத்து ஹெல்த் ரிலேட்டட் ஃபேக்டர்ஸ் என்று ஒன்று இருக்கின்றது. அதாவது இதை இதிலும் ஆண்கள் முயன்றால் அவர்கள் அதிக காலம் வாழ முடியும் கண்ட்ரோல் பண்ணி. ஏனென்றால் heart related disease, heart disease என்பதும் குரோனிக் இல்னஸ் எனப்படும் உயிரை பறிக்கும் அதிகமான நோய்களும் ஆண்களை அதிகமாக தாக்குகின்றன பெண்களை விட. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் ஆண்களுக்கு இருக்கும் சில மது பழக்கம், அதாவது மது அருந்துவதென்றால், அடுத்தது ரிக்ரியேஷனல் ட்ரக்ஸ் என்றால் பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக பாவிக்கின்றனர். இதனால் ஹார்ட் ஹார்ட் ரிலேட்டட் டிசீஸும் மற்றும் உயிரை பறிக்கும் பல டிசீஸ்களும் ஆண்களுக்கு பெண்களை விட தோன்றுகின்றன. இது மிக முக்கியமான ஒரு ஹெல்த் ரிலேட்டட் ஃபேக்டராக இருக்கின்றது ஆண்களின் ஆயுள் சராசரியாக பெண்களின் ஆயுளை விட குறைவாக இருப்பதற்கு. அடுத்தது ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டரோன் என்ற ஹோமோன் இருப்பதை நாம் அறிவோம். இந்த டெஸ்டோஸ்டரோன் என்ற ஹோமோன் ஆண்களுக்கு வயதாகும் போது குறைகின்றது. பெண்களுக்கு இதே மாதிரி ஈஸ்ட்ரஜன் என்ற ஹோமோன் இருக்கின்றது. ஆனால் அது வயதாகும் போது ஆண்களுக்கு குறைவது மாதிரி குறைவது அல்ல. இதனாலும் பெண்களின் ஆயுள் ஆண்களின் ஆயுளை விட சராசரியாக கூடுகின்றது. என்றால் என்றாலும் ஆண்களும் அதிகமான எக்ஸசைஸ்களை செய்வதன் மூலம் மற்றும் தமது மனநிலையை சரியாக வடிவமைப்பதன் மூலம் இந்த டெஸ்டோஸ்டரோன் ஹோமோனை கூட்டிக் கொள்ளலாம். கடைசியாக நாங்கள் பார்க்க போகும் காரணம் தான் சோசியல் மற்றும் சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் என்பது. அதாவது பெண்களை பொறுத்த வரையில் நிறைய பெண்கள் சரியான ஒரு சோசியலான ஒரு கனெக்ஷனை, தொடர்பினை வைத்திருப்பார்கள் ஆண்களை விட. ஒரு ஸ்ட்ராங்கான சோசியல் கனெக்ஷன் நெட்வொர்க் அவர்களிடம் காணப்படும். ஆண்கள் இது குறித்து பெரும்பாலும் உலகம் முழுவதும் நீங்கள் தேடி பார்த்தாலும் அலட்டிக்கொள்ள மாட்டார்கள்.
அடுத்தது கடைசியாக, பெண்கள் எப்பொழுதும் இந்த என்வாயர்மெண்ட்டிற்கு என்வாயர்மெண்டல் சேஞ்சஸிற்கு அடாப்ட் ஆகி விடுவார்கள் ஈஸியாக ஆண்களை விட. இதுவும் ஒரு சோசியல் மற்றும் சைக்காலஜிக்கல் ரீதியான காரணமாக உள்ளது. ஆண்களின் ஆயுளை விட பெண்களின் ஆயுள் கூடுதலாக சராசரியாக இந்த உலகம் முழுவதும் முழுவதிலும் இருப்பதற்கு. எனவே நாம் முதலில் குறிப்பிட்ட அந்த பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் எனப்படும் பெண்களுக்கு இயற்கையாகவே தரப்பட்ட அந்த காரணத்தை தவிர ஏனைய அனைத்து காரணங்களையும் ஆண்களும் மாற்றி அமைக்கலாம். அவர்களும் சரியான முறையில் வாழ்வை வடிவமைத்தால் பெண்கள் மாதிரியே அதிக காலம் உயிர் வாழலாம் என்பதே இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லும் பாடமாகும். இது மாதிரியான மோட்டிவேஷனல் சைக்காலஜிக்கல் வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.